ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் வரவர முனையே நமக. ஸ்ரீ ஸ்ரீனிவாச மகாகுரவே நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பக்தர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் நந்தகுமார ஸ்ரீனிவாசதாசன், ஸ்ரீ கிருஷ்ணா வேத கல்வி நிலையம், காட்பாடி, வேலூர். மீண்டும் ஒரு காணொளி வாயிலாக பக்தர்களை சந்திப்பதில் அடியேன் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காணொளி புரட்டாசி மாதத்தினுடைய சிறப்புகளையும் இந்த மாதத்தில் இடம்பெறும் வைபவங்கள் குறித்தும் பல முக்கிய தகவல்களை தாங்கி வருகிறது. அந்த வகையில் புரட்டாசி மாதம் வருகிற செப்டம்பர் பதினேழாம் தேதி, அதாவது பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை முதல் அக்டோபர் பதினேழாம் தேதி, அதாவது அக்டோபர் பதினேழாம் தேதி பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை அன்று வரை புரட்டாசி மாதம் உள்ளது. மொத்தம் முப்பத்தி ஒரு நாட்கள் வரும் இந்த புரட்டாசி மாதத்தில் புரட்டாசி மாதத்தினுடைய துவக்க நாளான, அதாவது ஆரம்ப நாளான பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை அன்றைய தினமும் ஏகாதசி திதி. புரட்டாசி மாதத்தினுடைய இறுதி நாளான, அதாவது புரட்டாசி முப்பத்தி ஓராம் தேதி ஆங்கில தேதி பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை அக்டோபர் பதினேழாம் தேதி அன்றைய தினமும் ஏகாதசி திதி. மத்தியில் ஒரு ஏகாதசி வருகிறது, அது அக்டோபர் மூன்றாம் தேதி, அதாவது மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை. மொத்தத்தில் ஒரே மாதத்தில் மூன்று ஏகாதசி திதிகள் இந்த புரட்டாசி மாதத்தில் வருகின்றன. புரட்டாசி மாதத்தினுடைய துவக்க நாளான செப்டம்பர் பதினேழாம் தேதியும் புரட்டாசி மாதத்தினுடைய இறுதி நாளான அக்டோபர் பதினேழாம் தேதியும் மற்றும் மத்தியில் அக்டோபர் மூன்றாம் தேதியும் மொத்தம் மூன்று ஏகாதசிகள் இந்த புரட்டாசி மாதத்திலே வருகிறது. இதுவே இந்த மாதத்தினுடைய மிக பெரும் தனிச்சிறப்பாக கருதப்படுகிறது. அடுத்தது இருபத்தி ஒன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று அமாவாசைகளுக்கெல்லாம் தலையாய அமாவாசையான மகாலய அமாவாசை அல்லது பித்ருக்களுக்கான முக்கிய அமாவாசை பித்ருபக்ஷ அமாவாசை என்று இந்த அமாவாசை அழைக்கப்படும். காரணம், நம்முடைய முன்னோர்களுக்கு பித்ருக்களுக்கு ஒரு பதினைந்து நாட்கள் வழிபாடு செய்து இந்த அமாவாசைக்கு முன்னால் இந்த அமாவாசைக்கு முன்னால் வரும் பௌர்ணமிக்கு அடுத்த தினம் தொடங்கி பித்ருபக்ஷம் என்று அழைப்பார்கள் இந்த பதினைந்து நாட்களை. முன்னோர்களை நினைத்து பல தான தர்மங்களை செய்து அவர்களை வழிபட்டு இந்த அமாவாசையில் அவர்களுக்கு திதி கொடுத்தால் நமக்கு பல நன்மைகள் சேரும். அந்த வகையில் மகாலய அமாவாசை இந்த புரட்டாசி மாதத்திலே வரும் அமாவாசையினுடைய பெயர் மகாலய அமாவாசை. அந்த அமாவாசை வரும் நாள் இருபத்தி ஒன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை.
அடுத்ததாக புகழ்பெற்ற திருமலை திருப்பதி பிரம்மோற்சவம் இந்த புரட்டாசி மாதத்திலே நடைபெறும் பிரம்மோற்சவம் இந்த ஆண்டு இருபத்தி நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை முதல் இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை வரை இந்த பிரம்மோற்சவம் திருமலை திருப்பதியிலே நடைபெற உள்ளது. மொத்தம் ஒன்பது நாட்கள் நடைபெறும் இந்த பிரம்மோற்சவத்தில் ஐந்தாம் நாளான இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை கருட வாகன சேவை நடைபெற உள்ளது. ஆம், பகவான் மலையப்ப சுவாமி கருட வாகனத்திலே பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். அது இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை சுமார் ஆறரை மணி முதல் நள்ளிரவு வரை இந்த கருட வாகன சேவை திருமலை திருப்பதியிலே நடைபெறும். பல லட்சம் பக்தர்கள் அன்றைய தினம் மலையிலே கூடி பகவானை சேவிப்பார்கள். அந்த கருட வாகனத்திலே வரும் பகவானை சேவிப்பார்கள். இது புரட்டாசி மாதத்தினுடைய மிக முக்கிய நிகழ்வு. அடுத்ததாக ஸ்ரீ திருமலை திருப்பதி அன்னதான கூடம், கல்புதூர், காட்பாடி. இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் ஜெயபாலாஜி மகால், ஜேபி மகால் என்று அழைக்கக்கூடிய அந்த திருமண மண்டபத்திலே இந்த மாதம் முழுவதும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்வு நடைபெறும். அதன் ஒரு பகுதியாக ஸ்ரீ கிருஷ்ணா வேதக்கல்வி நிறுவனம், ஸ்ரீ கிருஷ்ணா நம்முடைய ஸ்ரீ கிருஷ்ணா வேதக்கல்வி நிலையம் இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை அன்று மாலை சுமார் ஐந்தரை மணி அளவில் சிறப்பு ஸ்ரீ மகாலட்சுமி திருவிளக்கு பூஜை நடத்துவது என்று உத்தேசிக்கப்பட்டுள்ளது. இதில் பல பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளார்கள். இதுவும் இந்த புரட்டாசி மாதத்தில் நடைபெறும் ஒரு வைபவம். அடுத்ததாக நவராத்திரி இந்த மாதத்தில் இடம்பெறுகிறது. இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை முதல் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை வரை நவராத்திரி பல பக்தர்களுடைய இல்லங்களிலும் ஆலயங்களிலும் மிக விசேஷமாக கொண்டாடப்படும். நவராத்திரியினுடைய மற்றொரு சிறப்பு ஆயுத பூஜை ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை அன்றைய தினம் அனுஷ்டிக்கப்பட உள்ளது. ஆம், தம்முடைய வியாபார ஸ்தலங்களிலும் தொழிற்கூடங்களிலும் கல்வி நிறுவனங்களிலும் வாகனங்களுக்கும் அனைத்துக்கும் அன்றைய தினம் பூஜை செய்து வழிபடுவது வழக்கம். இதுவே ஆயுத பூஜையாக கொண்டாடப்படுகிறது. ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை அன்று ஆயுத பூஜை. அடுத்ததாக விஜயதசமி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை அன்று விஜயதசமி அனுஷ்டிக்கப்பட உள்ளது.
இந்த வருடம் ஜூன் மாதத்திலே, அதாவது அகடமிக் இயர் என்று அழைக்கக்கூடிய புதிய கல்வியாண்டிலே பள்ளியில் சேரத் தவறிய மாணவர்கள் இந்த விஜயதசமி அன்று புதிய மாணவர்களாக நியூ அட்மிஷன் என்று கூறி பள்ளியிலே சேர்க்கப்படுவார்கள். புதிய மாணவர் சேர்க்கை நடைபெறும். பல ஊர்களில் எழுத்துக்கள் வித்யாரம்பம் என்று அழைப்பார்கள். குழந்தைகளுக்கு அன்றைய தினம் எழுத்துக்களை எழுத சொல்லிக் கொடுப்பது வழக்கம். அதுவே விஜயதசமி. இந்த புரட்டாசி மாதத்தில் வரும் இந்த விஜயதசமி நன்னாள் இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை அன்று கொண்டாடப்பட உள்ளது. அடுத்ததாக ஏற்கனவே குறிப்பிட்டபடி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை அன்று ஏகாதசி திதி. புரட்டாசி மாதத்தினுடைய துவக்க நாளான செப்டம்பர் பதினேழாம் தேதி ஒரு ஏகாதசி, அக்டோபர் மூன்றாம் தேதி ஒரு ஏகாதசி, புரட்டாசி மாதத்தினுடைய இறுதி நாளான அக்டோபர் பதினேழாம் தேதியும் ஒரு ஏகாதசி திதி. ஏற்கனவே அடியேன் குறிப்பிட்டது போல மூன்று ஏகாதசிகள் இந்த புரட்டாசி மாதத்தில் வருகிறது. அடுத்ததாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரனுடைய ஒரு முக்கிய லீலையான தாமோதர லீலை ஒரு மாதம் முழுவதும் கௌடிய வைணவ சம்பிரதாயத்தை சேர்ந்த பக்தர்களால் தாமோதர மாதம் அல்லது வைணவ கார்த்திகை மாதம் என்று கொண்டாடப்படும். இஸ்கான் என்று அழைக்கப்படும் அகில உலக கிருஷ்ண பக்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தை சார்ந்த பக்தர்கள் இந்த தாமோதர மாதத்தை ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை முதல் ஐந்து பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை வரை கொண்டாட உள்ளார்கள். புரட்டாசி மாதத்தில் சுமார் ஒரு பதினோரு நாட்கள் இந்த தாமோதர மாதம் வருகிறது. இந்த தாமோதர மாதத்தினுடைய சிறப்பு என்னவெனில், ஒவ்வொரு நாளும் மாலை வேளையிலே பகவானுக்கு, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு, தாமோதர ரூபத்திலே காட்சியளிக்கும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு நெய் விளக்கை அர்ப்பணித்து வழிபடுவார்கள். அதுதான் இந்த மாதத்தினுடைய தனிச்சிறப்பு. இந்த தாமோதர மாதத்தினுடைய பதினோரு நாட்கள் நம்முடைய தமிழ் புரட்டாசி மாதத்தில் தான் இடம்பெறுகிறது. அடுத்ததாக பனிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை, பனிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை, ஏற்கனவே அடியேன் குறிப்பிட்டது போல காட்பாடி கல்புதூரிலே அமைந்துள்ள ஜெயபாலாஜி மகால் என்கிற ஜேபி மகாலில் ஸ்ரீ திருமலை திருப்பதி அன்னதான கூட அறக்கட்டளை சார்பாக அன்னதான கைங்கரியம் பக்தர்களுக்கு புரட்டாசி மாதம் முழுவதும் நடைபெறும். அந்த வைபவத்தின் ஒரு பகுதியாக ஸ்ரீ கிருஷ்ணா வேதக்கல்வி நிறுவனத்தின், அதாவது நம்முடைய ஸ்ரீ கிருஷ்ணா வேதக்கல்வி நிலையத்தின் ஏற்பாட்டின் பேரில் பகவானுடைய திருக்கல்யாண வைபவம் அரங்கேற உள்ளது. இரண்டு திருக்கல்யாணங்கள் ஒரே இடத்தில் நடைபெறுவதை பக்தர்கள் அன்றைய தினம் பகவானை சேவித்து மகிழ முடியும். முதலாவதாக ஸ்ரீ ஸ்ரீ சீதாராமர் திருக்கல்யாணம். அடுத்ததாக அதே நேரத்தில் ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில் ஸ்ரீ பத்மாவதி தாயார் சமேத ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் திருக்கல்யாண வைபவம் அரங்கேற உள்ளது. பனிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை அன்றைய தினம் இந்த திருக்கல்யாண வைபவம் காட்பாடி கல்புதூர் ஜேபி மகால் ஜெயபாலாஜி மகாலில் அரங்கேற உள்ளது. இதுதான் இந்த புரட்டாசி மாதத்தினுடைய மகிமைகள் மற்றும் வைபவங்கள் குறித்த சில சிறு தகவல்கள். இந்த மாதம் முழுக்கு முழுவதுமே பகவானுக்காக நாம் அர்ப்பணித்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் வரும் அந்த சனிக்கிழமை வேலைகளிலே மிகவும் விசேஷம். திருமலை திருப்பதி உட்பட அனைத்து வைணவ ஆலயங்களிலும் பெரும்பாலும் சனிக்கிழமை என்றாலே விசேஷம். அதுவும் புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமை என்றால் வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். காரணம், இந்த புரட்டாசி மாதத்திலே வரும் சனிக்கிழமைகள் மிகவும் விசேஷமானவை. ஆதலால் இந்த புரட்டாசி மாதத்தை நாம் பக்தியுடன் பகவானை வழிபட்டு அவருடைய திவ்ய திருவருளைக்கு பாத்திரமாக்கி இந்த மாதத்தை பக்திக்கு அர்ப்பணிப்போம் வாருங்கள். மிக்க நன்றி. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.